ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரதம மந்திரியை வெட்டுவேங்கிறாரு, ஆபாசமான வார்த்தையில பேசுறாங்க. நீதிபதிகளுக்கு நான் போட்ட பிச்சைன்னு RS Bharathi பேசுறாரு. எத்தனை உதாரணம் சொல்லி அடிக்கிட்டே போலாம். பட்டப்படி படிச்சவங்க நாய்க்கு சமானம், நாய் கூட படிக்குதுன்னு சொல்றாரு RS Bharathi. முதலமைச்சர் ஒரு இந்து மத நம்பிக்கை உள்ள கல்யாண சடங்குகளை கேலி கிண்டல் பண்றாரு. முத்துராமலிங்க தேவர் சமாதியில கொடுக்கிற அந்த அவரை வணங்கி கொடுக்கிற திருநீரை கீழே போட்டுட்டு வர்றாரு. ஸ்ரீரங்கத்துல நெற்றியில வைக்கிற குங்குமத்தை அழிக்கிறாரு. இது எல்லாம் பார்த்தாலும் எது பார்த்தாலும் தவறு தானே. கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசினது, பேரறிஞர் அண்ணா அவர்கள்லாம் பல கருத்துக்களை அவங்க சொன்ன விமர்சனத்தெல்லாம் திருப்பி நான் இங்க சொல்ல விரும்பல. அது இதை விட மோசமான விஷயங்கள்லாம் அவங்க பேசியிருக்காங்க. பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அவர் குற்றமற்றவர்னு சொல்லல. சட்டமன்றத்துக்கு வர்றாரு, தலைமைச் செயலகத்துல வந்து அமைச்சருங்கிற முறையில கையெழுத்து போடுறாரு. காவல் நிலையத்துல போய் அமலாக்கத்துறையில போய் இன்னும் குற்றமற்றவன் என்று என்ன சொல்லல, அது வரைக்கும் நான் குற்றவாளி, நிபந்தனை ஜாமீன் இருக்கேன்னு அங்கேயும் கையெழுத்து போடுறாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான சூழ்நிலை தமிழ்நாட்டை எந்த காலத்தையும் வந்து கிடையாது. உண்மையிலே இந்த உச்சநீதிமன்ற கருத்துக்கு பிறகாவது முதலமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி நீக்கம் செய்ய வேண்டும். கொஞ்ச நேரம் காண நாள் எங்கன்னு தேடுறாரு, எங்க செந்தில் பாலாஜியை கூப்பிடுங்க அப்படின்னு கோயம்புத்தூர்ல போய் நின்று கூப்பிடுற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தணும், ஒருத்தரை அட்டாக் பண்ணணும்னா அதுக்கு இந்துக்கள் தான் கிடைச்சானா இழிச்சவாயனா? வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய உரிமை பாதுகாப்பு குழு, உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு ஏற்படுத்தி அதன் சார்பா நாளைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்துல மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. 1951, 71 ஒவ்வொரு முறையும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவின் மூத்த தலைவரான ஹெச் ராஜா அவர்கள் மேல ஒரு வழக்கு போடப்பட்டிருந்து 2018 அந்த வருடத்துல அவர் போட்டிருந்த ஒரு பதிவு கனிமொழி அவர்களை குறித்து அவதூறாக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்றும் ஈவே ராமசாமி அவருடைய சிலையை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொன்ன தொடர்பாக ஸோ அதற்கு முதல்ல கோர்ட் வந்து தண்டனை கொடுத்திருந்தாங்க, தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது உண்மையிலே ஜனநாயக ரீதியாக தமிழக அரசு சரி, இங்கே இருக்கிற காவல்துறையும் சரி, எல்லா புகார்கள் மீதும் இதே போன்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா, வழக்கு தொடக்கப்படுகிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஈவேரா அவர்களுடைய சிலையை மாற்ற வேண்டும், இடமாற்ற வேண்டும், அது பக்தர்களுடைய மனதை புண்படுத்துகிறது என்பது பொதுவான தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான ஆன்மீக பக்தருடைய கருத்து.
அவர்களுடைய கருத்தின் பிரதிபலிப்பு தான் அண்ணன் எச் ராஜா அவர்கள் தெரிவித்திருப்பது. ஒரு உதாரணத்திற்கு வேறொரு மாநிலத்திலே நடைபெற்ற ஒரு சம்பவத்தை இது போன்ற ஒரு நிலை ஏற்படும் என்று சொன்னால் மக்கள் எண்ணம் ஒரு காலத்தில் மாற்றம் ஏற்பட்டு அவர்களாகவே இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடும். நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்ல, ரஷ்யால நடந்ததை பார்த்தோம். ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான மக்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவித்தவர் எந்த இடத்திற்கு நிம்மதியை தேடி, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை தேடி, கடவுளிடம் வரத்தை கேட்டு அவர்கள் குடும்ப நிலைமைகள் உயர வேண்டும் என்று பக்தி மார்க்கத்தோடு செல்கிற இடத்தில் இப்படியெல்லாம் சிலைகளை வைத்தால் இது எத்தனை கோடிக்கணக்கான மக்களுடைய மனதை புண்படுத்தும் என்பது எல்லோருமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற நிலைதான் இருந்தது. இந்த சிலைகளை எப்படி வைக்கிறாங்க? முதல்ல மக்கள் மனசை நஞ்சா மாத்துறாங்க. மக்கள் மனசுல விஷத்தை பரப்புகிறார்கள். அந்த விஷத்தை பரப்பி இப்படியெல்லாம் செய்தா கூட கேள்வி கேட்கக்கூடாத மனநிலையை திட்டமிட்டு சதி செய்து ஒரு அரை நூற்றாண்டு காலமாக உருவாக்கி விட்டு பிறகு இது போன்ற சிலையை வைப்பதன் காரணமாக அங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம் ஏற்படாமல் போய்விட்டது. ஆனால் உண்மையான ஒரு மனநிலையில் அந்த ஸ்ரீரங்கநாதர் உள்ளே சென்று நாம் தரிசித்து விட்டு வெளியே வந்து இந்த சிலை வாசகத்தை படிப்போமேயானால், கடவுளை நம்புகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை வணங்குகிறவன் முட்டாள் என்ற வார்த்தைகளை படிக்கும் போது குடும்பத்தோடு சென்று பல மாதங்கள் விரதம் இருந்து இங்கே செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நேரத்தை ஒதுக்கி பணத்தை செலவழித்து நிம்மதியை தேடி வந்து சென்று சுவாமியை தரிசித்து விட்டு வருகிற பொழுது இந்த மாதிரி வாசகங்களை பார்க்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கும். மனிதாபிமானம் எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் ஒரு கருத்து சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இன்னைக்கு இசைவாணின்னு ஒரு அம்மா ரொம்ப ஆபாசமான ஒரு பாடலை பாடி அவர்கள் மீது புகார்கள் தெரிவிக்கப்பட்டும் கூட இன்னும் நீங்க கைது நடவடிக்கை எடுக்கலையே, ஏன்? அப்ப இந்து தெய்வங்களை, இந்து கடவுள்களை நிந்தனை செய்தால், அதை குறை கூறினால், பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் செய்து என்ன வேண்டுமானாலும் செய்கலாம் என்ற தமிழகம் தான் இங்க இருக்கிறதா?
இது தமிழக அரசு குறை சொல்ல முடியாது.
அதற்காக தான் இந்த தமிழக மக்களுடைய வாக்குகளை பற்றி நீங்கள் எல்லாம் ஆட்சியில் இருக்கிறீர்களா? இப்படி ஒரு புகார் வந்தால் இது போன்ற நடவடிக்கை எடுத்து தீர்ப்பு வரும் வராது அது வேறு விஷயம். சட்ட போராட்டம் அவர் அண்ணன் சந்திப்பார். முதல்ல இயல்பான மனநிலையை, மக்களுடைய மனநிலை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த வழக்கில் வந்த தீர்ப்பை மக்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். சட்டப்படி நீதிப்படி நீதியரசர்கள் தீர்ப்பு சொல்லலாம், தீர்ப்பை நிறுத்தி வைக்கலாம், தண்டனை நிறுத்தி வைக்கலாம், இதுக்கு மேல்முறையீடு இருக்கு. எத்தனையோ வழக்குகள்ல ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க இல்லாதவங்க எத்தனையோ வழக்குகள்ல கீழ்கோர்ட்டு தண்டனை கொடுக்கும், மேல்கோர்ட்டு தண்டனை நிராகரிக்கும், கீழ்கோர்ட்டு விடுதலை செய்யும், மேல்கோர்ட்டு தண்டனை கொடுக்கும். இப்ப இருக்கிற 7-8 அமைச்சர்களுக்கு இதான் நடந்துகிட்டு இருக்கு. உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அவர்கள் மேல விடுதலை செய்த வழக்குகளை மீண்டும் விசாரிக்கிற நிலை இருக்கு. அதெல்லாம் வேற விஷயம். அதை நேற்றைய ராஜா என்ன சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நான் சந்திக்க தயாரா இருக்கேன். இந்த பழிவாங்குகிற போக்கையெல்லாம் நாம் எதிர்த்து நின்று எப்பவும் போல நான் திராவிட இயக்கங்களுக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன்னு ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பேசியதில் எந்த குற்றம் இல்லை. மக்கள் மனநிலையில், மக்கள் பார்வையில் இந்த வழக்கையெல்லாம் சந்திப்போம். அவரோட நாங்கள் என்னைக்கும் எப்பொழுதும் லட்சக்கணக்கான தொண்டர்களும் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சொன்னார், அண்ணன் கூட நாங்கள் துணை நிற்போம் சொன்னாங்க. நிச்சயம் அந்த வழக்கிலிருந்து அவர் எந்தவித குற்றமும் செய்யவில்லை என்ற ஒரு நிரபராதி என்ற ஒரு அடையாளத்தோடு அவர் அண்ணன் வெளியே வருவார். அதைத்தான் தமிழக மக்கள் விரும்புகிறார்கள்.
இப்போ ஈவே ராமசாமி அவருடைய சிலையை அகற்று அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசுறவங்க வந்து பாஜகவினர் ஏன் வந்து கனிமொழி அவர்கள் பத்தி அவதூறா பேசின அந்த விஷயத்தை எடுத்து பேசல? அது ஒரு தவறு தானே ஒரு பெண்ணை குறித்து அப்படி சொல்றது.
இல்லை, இது எத்தனையோ தவறுகளை இது மாதிரி நீங்க சட்டமன்றத்தில் இது தவறுகள்னு நம்ம எடுக்க முடியாது, விமர்சனங்கள் எடுக்கலாம். எவ்வளவு மோசமான விமர்சனங்கள் பேசுறாங்க. இங்க மாநிலத்தில் இருக்கிற அமைச்சர் பிரதம மந்திரியை வெட்டுவேங்கிறாரு, ஆபாசமான வார்த்தையில பேசுறாங்க. நீதிபதிகளுக்கு நான் போட்ட பிச்சைன்னு RS Bharathi பேசுறாரு. எத்தனை உதாரணம் சொல்லி அடிக்கிட்டே போலாம். பட்டப்படி படிச்சவங்களாம் நாய்க்கு சமானம், நாய் கூட படிக்குதுன்னு சொல்றாரு RS Bharathi. முதலமைச்சர் ஒரு இந்து மத நம்பிக்கை உள்ள கல்யாண சடங்குகளை கேலி கிண்டல் பண்றாரு. முத்துராமலிங்க தேவர் சமாதியில கொடுக்கிற அந்த அவரை வணங்கி கொடுக்கிற திருநீரை கீழே போட்டுட்டு வர்றாரு. ஸ்ரீரங்கத்துல நெற்றியில வைக்கிற குங்குமத்தை அழிக்கிறாரு. இது எல்லாம் பார்த்தாலும் எது பார்த்தாலும் தவறு தானே. கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசினது, பேரறிஞர் அண்ணா அவர்கள்லாம் பல கருத்துக்களை அவங்க சொன்ன விமர்சனத்தெல்லாம் திருப்பி நான் இங்க சொல்ல விரும்பல. அது இதை விட மோசமான விஷயங்கள்லாம் அவங்க பேசியிருக்காங்க. பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. மதுரை தெற்கு வாசல்ல இந்திரா காந்தி அம்மையார் காரில் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட போது கருப்பு கொடி என்று சொல்லி கருப்பு தடிகளை கையிலே வைத்துக் கொண்டு அடித்து, கல்லால் அடித்து அவர் தலையிலே காயம்பட்டு காங்கிரஸ் தலைவர் அப்போதைய நெடுமாறன் அவர்கள் அவர்களை தலையணையெல்லாம் வைத்து சுற்றி அமுக்கி காப்பாத்தி அதையும் மீறி ரத்தம் வடிந்தது.
காப்பாத்து.
அதுக்கு கருணாநிதி என்ன சொன்னார்? பெண்களுக்கு ரத்தம் வருவது சகஜம் என்று சொல்லலையா? இல்ல, இதெல்லாம் நம்ம படிக்கலையா, பார்க்கலையா, கேட்கலையா? அனந்தநாயகி அவர்கள் எங்கே இருக்கிறது திராவிடங்கிறதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? இதெல்லாம் வரலாற்றில் இல்லையா? அப்ப அரசியல்ல நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறது தவறு. விமர்சனங்களுக்கு பதில் விமர்சனங்கள் இருக்கிறது, அது ஜனநாயக உரிமை தான். பாரத பிரதமரை நீங்க எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறீங்க?
திமுகவுடைய அந்த எடுபிடிகள் பேச்சாளர்கள் சொல்றவங்க எத்தனை பெண்களை அவதூறா பேசுறாங்க, அவமானப்படுத்தி பேசுறாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தானே இருக்கோம், பார்த்துட்டு தானே இருக்கோம். விமர்சனம் செய்யற உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அதைத்தான் நான் விமர்சனமா தான் பாக்குறேன்.
செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கை தொடர்ந்து அவர் இப்போ ஜாமீன்ல வெளியில வந்தாலும் அதற்கு இன்னொரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காரு ஒருத்தர். அதாவது அவர் 26ஆம் தேதி வெளியில வராரு, உடனே 29ஆம் தேதி எப்படி அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி வழக்கு. இதே கேள்வியை தான் உச்சநீதிமன்றமும் திரும்ப கேட்கறாங்க. வந்த உடனே நீங்க எப்படி கொடுக்கலாம், சாட்சியங்கள் வந்து கலைக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அக்யூசேஷன் வைக்கப்பட்டிருந்து செந்தில் பாலாஜிக்கு இந்த பதவி உடனே கொடுக்கப்பட்டது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக மிக மோசமான செயல். பதவி கொடுத்தது மட்டுமல்ல, அவரை மிகப்பெரிய உலக சமாதான தூதர் மாதிரி முதலமைச்சர் பேசுறாரு பாத்தீங்களா, அதுதான் இன்னும் வேடிக்கையா இருக்கு. இன்னும் நீதிமன்றத்தின் பார்வையில் அவர் இன்னும் குற்றமற்றவர் என்று சொல்லல. நீங்க இத்தனை சாட்சிகள் வைத்திருக்கீங்க, 600க்கும் மேற்பட்ட சாட்சிகள்லாம் விசாரணை செய்து என்னைக்கு விசாரணை முடிக்கிறது, அது வரைக்கும் அவர் ஏன் உள்ள இருக்கணும், அவரை வெளியில வர சொல்றோம், நீங்க எல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் வழக்க கொண்டு வாங்க, அது வரைக்கும் நிபந்தனை ஜாமீனா இருக்கட்டும் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அவர் குற்றமற்றவர்னு சொல்லல. உச்சநீதிமன்றத்தின் அடிப்படையில அவர் குற்றவாளி என்ற விசாரணை நடைபெறுகிறது. அவங்க இன்னும் தீர்ப்பு சொல்லல, தண்டனை கொடுக்கல, விடுதலையும் பண்ணல. அப்ப அப்படிப்பட்டவரை நீங்க வெளியில இருந்து கூட உங்க கட்சிக்கு பெரிய தலைவரா பயன்படுத்திக்கலாம் ஒழிய, சட்டமன்றத்துக்கு வர்றாரு, தலைமைச் செயலகத்துல வந்து அமைச்சருங்கிற முறையில கையெழுத்து போடுறாரு, காவல் நிலையத்துல போய் அமலாக்கத்துறையில போய் இன்னும் குற்றமற்றவன் என்று என்ன சொல்லல, அது வரைக்கும் நான் குற்றவாளி, நிபந்தனை ஜாமீன் இருக்கேன்னு அங்கேயும் கையெழுத்து போடுறாரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான சூழ்நிலை தமிழ்நாட்டை எந்த காலத்தையும் வந்தது கிடையாது. அமைச்சராக பதவி இழந்த பிறகு சாட்சிகளை விசாரிக்கிற விதம் வேறு, சாட்சிகளுடைய மனநிலை வேறு. இப்ப நீங்களே விசாரணை அதிகாரி, நீங்களே குற்றவாளி. குற்றவாளியே ஒரு விசாரணை அதிகாரியா இருந்தா சாட்சி சொல்ற என்னை போன்றவர்களுக்கு, அப்பாவிகளுக்கு என்ன மனநிலை இருக்கும், எப்படி பதில் சொல்லுவாங்க, யோசிச்சு பாருங்க. இந்த வழக்கை மறுபடியும் கொண்டு வந்தவரை நான் பாராட்டுறேன். ஒரு அமைச்சர் இல்லாத நேரத்துல சார் இதுல ஒண்ணும் விசாரணை தேவையில்லை, என்ன அதிசயம்னு புரியல, ஏன்னா நான் தான் பணம் கொடுத்தேன், பணத்தை வாங்கினாரு அப்படின்னு நான் வழக்கு தொடுக்கிறேன். செந்தில் பாலாஜி சொல்றாரு, ஆமா நான் பணம் வாங்கினது உண்மை, ஆனா எல்லாத்துக்கும் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்கே குற்றம் நிரூபணம் ஆயிருச்சு. ஒருத்தர் வீட்டுல போய் நான் திருடிட்டேன், என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, நான் தான் திருடேன், முகமூடிலாம் போட்டு போனேன், இருந்தா எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணியாச்சு, ஆனா நான் எல்லாத்தையும் கொண்டு வச்சுட்டேன், என்னை விட்டுருங்கன்னா சட்டம் என்ன சொல்லும்? அதே என்ன இவருக்கு. இன்னைக்கு இவர் வந்து நாம நான் குற்றம் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆமா, எல்லாத்துக்கும் அரசாங்க வேலைக்கு பணம் வாங்கணும்னு ஒத்துக்கிட்டாரு இல்லையா? சரி, இவர் மேல வழக்கு தொடுத்தவங்க எல்லாம் திருப்பி பணம் வாங்கினாங்க, இவர் ஒத்துக்கிட்டார். ஆனா எத்தனை கோடி எத்தனை ஆயிரம் பேர்ட்ட வாங்கி நீங்க வேலை கொடுத்தீங்க? அந்த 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 விளக்கத்தை யார் தர்றது? எவ்வளவு பெரிய மோசடி இதுல நடந்திருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டக்டர் வேலைக்கு 4 லட்சம், டிரைவர் வேலைக்கு 4 லட்சம், மெக்கானிக்கு 3 லட்சம்னு எத்தனாயிரம் பேரை நீங்க அந்த சீசன்ல போட்டீங்க. அந்த சீசன்ல நீங்க பணம் வாங்கிட்டு போட்டது போக மீதம் இருக்கிறவங்க வேலை கிடைக்காம வந்து கேஸ் போட்டாங்க.
ம்.
அப்ப பணம் வாங்கினவங்க எல்லாம் எத்தனை ஆயிரம் கோடி. இதைத்தானே இன்றைக்கு இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் பேசினார் கரூர்ல, விடவே மாட்டேன், அவரை சிறைச்சாலைக்கு அனுப்புவதுதான் என் முதல் வேலைன்னு அவருடைய வீடியோ இப்பவும் பரவிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனா அவரு இன்னைக்கு நீதிபதிகள் கேட்டது ஒரு ஆச்சரியமான விஷயங்கிற மாதிரி தமிழக மக்கள் அன்னையிலிருந்து அந்த ஆச்சரியத்துல இருக்காங்க. இப்பதான் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு நேற்று தான் அந்த ஆச்சரியம் வந்திருக்கு. இன்னைக்கு போய் ஸ்டக் ஆயிருப்பாங்க, என்னடா நம்ம ஜாமீன் வாங்கி ரெண்டாவது நாளா மினிஸ்டர் ஆயிட்டாரா, ஒருவேளை அவங்களுக்கு மினிஸ்டர் ஆனதே தெரியல போல, அதனாலதான் அவங்க ஆச்சரியமா கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
இது ரொம்ப உண்மையிலே உச்சநீதிமன்ற கருத்தை வரவேற்கிறோம். இவர் அமைச்சராக இருந்தால் நிச்சயமாக சாட்சிகள் உண்மையான மனநிலையில் நீதிமன்றத்தின் முன்பாக சாட்சியம் அளிக்க மாட்டார்கள் என்பது ஒரு எழுதி வைக்காத சட்டம்னே சொல்லலாம். எப்படிங்க யாருக்குங்க அந்த மனசு வரும்? அமைச்சர் முன்னாடி போய் சொல்லுங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம்னா,
ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு, இதுதான் உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டுது. எனவே உண்மையிலே இந்த உச்சநீதிமன்ற கருத்துக்கு பிறகாவது முதலமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அவர் குற்றமற்ற நிரூபிக்கப்பட்ட பிறகு அவர் வேணா அமைச்சர் ஆகிக்கட்டும்.
ஏன்னா இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருக்கும்போதே இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படின்னு வச்சப்போ பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்தது. கவர்னர் அவர்கள் கூட கேட்டிருந்தாங்க. ஆனா அப்பவும் சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு சொல்லியிருந்தது என்னன்னா, அது வந்து முதலமைச்சருடைய கால், அவர் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்ப பதவி பிரமாணம் செய்ய வைக்க போறோம்ட்டு கவர்னர் கேட்கும்போது கவர்னர் பல விஷயத்துக்கு தமிழக அரசை வந்து எதிர்க்கிறவர். ஆனா அவர் இந்த விஷயத்துல எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல. சரி ஓகேன்ட்டு அவரும் பண்ணிட்டு
இல்ல நீங்க தானே சொன்னீங்க அமைச்சரை நியமிக்கிறது, மாத்துறது, எடுக்கிறது, எதுக்கு எந்த இலாக்கா கொடுக்கறதுன்னு முதலமைச்சருடைய உரிமைன்னு சொன்னீங்கல்ல.
ம்.
அந்த உரிமையின் அடிப்படையில் அதை அவர் எதிர்க்கல.
ம்.
இது அவருக்கே ஒரு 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 தார்மீக ஒரு என்ன சிந்தனை வேணும் முதலமைச்சருக்கு.
ம்.
அவர் புதுசு இல்லை, அவர் அரசியலுக்கு ஒரு ஒரு பாரம்பரியமிக்க அரசியல்ல தான் இருக்கிறார்.
ம்.
பல பிரச்சனைகளை அரசியல் ரீதியா சந்திச்சிருக்கிறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த விஷயத்துல ஏன் அவர் பணிந்து போனார் செந்தில் பாலாஜிட்டங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின்.
ம்.
ஏன் செந்தில் பாலாஜி இன்னும் உயர்த்தி உயர்த்தி தாங்கி பிடிக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் எங்க இருக்காருன்னு தெரியல.
ம்.
ஆனா ஒரு கஸ்தூரியை 3 தனிப்படை தேடி போய் ஹைதராபாத்ல அரெஸ்ட் பண்றாங்க. என்ன வேடிக்கை!
அதனால செந்தில் பாலாஜியோட பதவி பிரமாணம் எடுக்க வச்சாரு, கவர்னர் எடுத்து வச்சாரு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு ஒரு அமைச்சரவையில் இருக்காரு, முதலமைச்சரை வச்சு நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாரு. கொஞ்ச நேரம் காண நாள் எங்கன்னு தேடுறாரு, எங்க செந்தில் பாலாஜியை கூப்பிடுங்க அப்படின்னு கோயம்புத்தூர்ல போய் நின்று கூப்பிடுற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு என்ன இருவருக்கும் என்ன நட்பு இருக்கு? ஏன்னா இவர் தான் தூக்கி உள்ள வைப்பேனாரு, இன்னைக்கு இவரே தேடுறாரு. யாரு தூக்கி உள்ள வைப்பேன்னு சொன்னாரோ அவரே இன்னைக்கு தேடுறாரு. அப்ப செந்தில் பாலாஜி விஷயத்துல இன்றைக்கு இருக்கிற கரண்ட் சப்ஜெக்ட் என்ன? உச்ச நீதிமன்றம் ஆச்சரியப்படுறாங்க, ஜாமீன் வாங்கி மூணாவது நாளே அமைச்சரா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை முதலமைச்சர் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வங்கதேசத்துல தொடர்ந்து ஹிந்துக்களுக்கு எதிரான பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு வருது. அவரோட உடைமைகளா இருக்கட்டும், அவங்கள துன்புறுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து வருது. இப்போ முகமது யூனஸ் அவர்கள் தான் தற்போது அங்க தலைமை வகித்துட்டு வராரு. ஸோ இப்படி இருக்க நிலைமையில வந்து இது வரைக்கும் பாஜக சார்பில் வந்து தமிழக பாஜக சொன்னாங்களே தவிர எந்த ஒரு போராட்டமும் முன்னெடுக்கல. இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா நாளைக்கு இந்த போராட்டம் வந்து முன்னெடுக்க போறீங்க. ஸோ அண்ணாமலை வர்றதுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்களா?
நிச்சயமா இல்லை. இதுக்கு வேண்டிய கருத்துக்களை வந்து இது அரசியல் ரீதியான கருத்தா எடுத்துட்டு போக விரும்பல. இந்தியாவில் இருக்கிற 125 கோடி இந்து மக்களுடைய பிரச்சனை, எல்லா கட்சியிலையும் இந்துக்கள் இருக்கலாம். இதை பாஜக தான் செய்யுதுங்கிறத கொண்டு போக விரும்பல. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய உரிமை பாதுகாப்பு குழு, உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு ஏற்படுத்தி அதன் சார்பா நாளைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்துல மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. 1951, 71 ஒவ்வொரு முறையும் முகமது யூனுசுடைய இடைக்கால ஆட்சி வந்த பிறகும் பாதிக்கப்படுறாங்க. அப்ப அங்க இருக்கிற இந்து மக்கள் எப்பவுமே ஒரு நெருப்பு மேல இருக்கிற மாதிரி இருக்காங்க. எப்ப ஆபத்து வரும், எப்ப பிரச்சனை வரும். அங்கேயே பிறந்து வளர்ந்து அங்கே வங்கதேசத்தில் வாழக்கூடிய ஒரு உரிமை பெற்றவர்கள் இன்றைக்கு ஒரு மைனாரிட்டிங்கிற அடிப்படையில அவங்க பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. அதை எதிர்த்து நிச்சயமா நம்ம குரல் கொடுக்க வேண்டியது பாஜக மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்துக்களுக்கும். எந்த ஆன்மீகத்துல யாரு விடுபட்டாலும் சரி, ஆன்மீக அமைப்புகளாலும் சரி, அது ஆதிபராசக்தி மன்றமாக இருக்கட்டும், சபரிமலைக்கு போற குழுக்களாக இருக்கட்டும், பழனிக்கு காவடி எடுத்துட்டு போறவங்களா இருக்கட்டும், தைப்பூசத்தாக இருக்கட்டும், ஹரே கிருஷ்ணா இயக்கத்துல இருக்கட்டும், எல்லா அமைப்புகளுமே, திருப்பதிக்கு குடை எடுத்துட்டு போற அமைப்புகளா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து பலவித அமைப்புகள், இந்து அமைப்புகள், அரசியல் ரீதியா செயல்பட்டாலும் இந்து உணர்வுள்ள அரசியல் கட்சிகள், அமைப்புகள் எல்லாருக்கும் சேர்த்து தான் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. எங்க தலைவர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுல எல்லா இந்து அமைப்புகளைப் போல கட்சி சார்பா நாங்களும் கலந்துக்கிட்டாலும் அது அரசியல் கட்சி கூட்டமா இல்லாம பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய உரிமை மீட்பு குழுவுடைய கூட்டமா நாங்க கலந்துக்கிறோம். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நாளைக்கு நடக்குது. இந்தியா முழுவதும் நாளைக்கு காலை 11 மணிக்கு நடக்குது. சென்னையில ராஜரத்ன ஸ்டேடியம் நடக்குது. இதற்கு மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்.
அமெரிக்கால ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷன் டைம்ல வந்து இந்த ஹிந்துக்களுக்கு எதிராக வங்கதேசத்தில் நடந்த அந்த விஷயத்தை வந்து அவர் கோட் பண்ணி ரொம்ப இதாவே பேசியிருந்தார். இந்த விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு. ஆனா ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து ஹிந்துக்கள் மேல இருக்கும் அந்த ஒரு ஈடுபாடோ அந்த ஒரு விஷயமோ மோடி அவர்கள் அந்த அளவுக்கு பிரதிபலிக்கலையோ வங்கதேசத்துல இது நடக்கிறத பத்தி?
கற்பனையான கேள்விமா. மோடியை விட இந்து மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிறவர் இந்த உலகத்தில் யாரா இருக்க முடியும்? ஒரு இந்துக்களுடைய தூதுவராக, காவலராக எந்த பிரதமர் ஜெய் ஸ்ரீராம்னு பொதுக்கூட்டங்களை கோஷம் போட்டிருக்காங்க இந்த இந்திய வரலாற்றில்? அவர் தான் இன்னைக்கு பாதுகாவலர். ஆனால் ஒரு அண்டை நாடு, இதையொட்டி நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவான கருத்துக்களை சொல்லிகிட்டே இருக்காங்க. வங்கதேசத்தோட தொடர்பில் இருக்காங்க. அங்கே ஒரு இடைக்கால ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. அங்கே இருக்கிற பிரதமர் போராட்டங்களின் காரணமாக வெளியேற்றப்பட்டு நம்ம நாட்டில் தான் இருக்காங்க. அப்போ இதில் அண்டை நாட்டோட இருக்கிற தொடர்பு, போக்குவரத்து, கருத்து பரிமாற்றம் எல்லாம் அடங்கியிருக்கு. ஒரு பிரதம அமைச்சராக இருந்துட்டு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேச முடியாது. நிச்சயமாக நம்ம மக்களுக்கு, அவர் இந்து மக்களுக்கு, அங்கே இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை அவர் ஏற்படுத்துவார். இப்ப மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லாத வகையில் மோடி அவர்கள் நிச்சயமா இதுக்கு தீர்வு காண்பார்.
ஷேக் ஹசீனா அவங்க வந்து அங்கிருந்து வங்கதேசத்திலிருந்து வெளியேறும் போதே முகமது யூனஸ் அவர்கள் பதவியேற்கும் முன்னாடி அவர் ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. ஷேக் ஹசீனா வந்து எங்க நாட்டுக்கு துரோகி, ஸோ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குற இந்தியா வந்து இந்த விஷயத்துல நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னாங்க. அதனால ஒருவேளை அவங்க இந்த அங்க இருக்கும் இந்துக்களுக்கு இந்த ஒரு துன்புறுத்தலை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அடைக்கலம் நம்ம எதுக்கு ஷேக் ஹசீனாக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு காலத்துல இந்தியா இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற வங்கதேசமே இல்லை.
வங்கதேசம்
அதையும் ஒரு நோபல் பரிசு பெற்றவர் நிச்சயம் உணர்ந்திருப்பார். அங்கே இருக்கிற மக்களை பாகிஸ்தான் கொன்று குவித்து அவர்களை அடிமைகளாக நடத்தும் போது மீட்டு கொடுத்தது இந்தியா. அந்த நன்றி உணர்வு அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட கருத்தை பார்க்க வேண்டாம். ஏன்னா இடைக்கால ஆட்சி நடைபெறுவதற்கு முன்பாக அங்கே மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிற பொழுது அங்கே இருக்கிற வங்கதேச இஸ்லாமிய சகோதரர்களோட இந்து மக்களும் சேர்ந்து அங்கே போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அப்ப அதை நம்ம பிரிச்சு பார்க்கும்போது எங்கேயோ ஒரு கிருமி நாசினி அங்க உள்ள பரவி இப்படி ஒரு டைவர்சனை உண்டு பண்ணி ஒரு கலாட்டா உண்டு பண்ணி கூட பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தணும், ஒருத்தரை அட்டாக் பண்ணணும்னா அதுக்கு இந்துக்கள் தான் கிடைச்சானா இழிச்சவாயனா? அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு இங்க இஸ்லாமிய சகோதரர்கள் போராட்டம் நடத்துறாங்க, காசா தாக்குதலுக்கு இங்க இஸ்லாமிய சகோதரர்கள் போராட்டம் நடத்துறாங்க. சரி, அவங்க உணர்வு, நம்ம மதத்தை சேர்ந்தவர்கள் எங்கேயோ பாதிக்கப்படுறாங்கன்னு உடனே இவங்க போராட்டம் நடத்துறாங்களா? அந்த போராட்ட உணர்வு இன்றைக்கு பங்களாதேசில் இருக்கிற இந்து மக்கள் பாதிப்பை பார்த்து இங்க இருக்கிற கோடிக்கணக்கான இந்து மக்களுக்கும் வரணும்.
வரலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்க காலத்துல கூட வரலன்னா எந்த காலத்துல வரும்? அதனால இந்த Thamarai TV மூலம் என்னுடைய வேண்டுகோள், நாளைக்கு நடக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடக்கிற போராட்டம், எல்லா மாவட்டத்திலும் நடக்கிற போராட்டம், எல்லா மாவட்டத்திலும் நடக்குது, அரசியல் ரீதியா இல்ல. அதுல தமிழக மக்கள் அங்க இருக்கிற அங்கங்க இருக்கிற எல்லா மக்களும் இந்த உணர்வுல எல்லாருமே பொதுமக்கள் வந்து கலந்துக்கணும். இதை வந்து ஒரு இயக்கம், ஆன்மீக இயக்கம், இந்து இயக்கங்கள், அரசியல் கட்சின்னு பார்க்காம நான் இந்துன்னு சொல்ற ஒவ்வொரு இந்து இந்த போராட்டங்கள்ல தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் கலந்துக்கணும் தான் எங்கள் தலைவர் அண்ணாமலையுடைய வேண்டுகோள், எங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அண்ணன் எச் ராஜா அவருடைய வேண்டுகோள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.